சின்ன வியாபாரமோ இல்லை பெரிய வியாபாரமோ சார், அது வந்து நல்லா இருக்கணும்னா அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா என்ன பண்ணணும்?
இந்த வருமானத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல அஸ்ட்ராலஜிக்கல் டைமில் தான் ஆரம்பிக்கணும். ஒரு குடும்பத்தில் எல்லாரோட ஜாதியும் நீங்கள் பார்க்கணும், யார் பேரில் ஆரம்பிக்கலாம், இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போது கோமாதாவை இன்னும் தரப்படி கொல்லக்கூடாது. சம்பாதிக்கிற பணத்தில் வயிறு நிறைய சாப்பிடுவோம். எல்லாமே பாருங்கள், அன்னைக்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. அண்ணாச்சி ஒரு சின்ன கற்பூரம் மாதிரி ஏற்றி போடுவார். ஒரு பெரிய நிறுவனம்னா பெரிய பூசணிக்காய் சுற்றி போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிங்கிள் மேட்ரு பண்ணால் போதும், லாபத்தில் பங்கு. நல்ல ஜாதகம் உள்ளவங்க ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா அன்னதானம்.
சார், இப்போ அடுத்ததா இமெயில் மூலமா வந்த கேள்விக்கு போயிடலாம் சார். அதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறாங்க சார், அது சின்ன வியாபாரமோ இல்லை பெரிய வியாபாரமோ சார், அது வந்து நல்லா இருக்கணும்னா அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா என்ன பண்ணணும்னு ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க சார்.
இது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு கேள்வி தான் நீங்கள் கேட்குறீங்க. வியாபாரம் அப்படின்னு ஒரு அதை வந்து குறுக்க வேண்டாம், அதை வந்து ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டாம். வியாபாரம், வேலை, தொழில், இப்படி எல்லா விஷயமும் இருக்குது. இந்த வருமானத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல அஸ்ட்ராலஜிக்கல் டைமில் தான் ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோட ஜாதியும் பார்க்கணும்.
எல்லாரோட ஜாதகம்
இப்போ ஒரு குடும்பத்தில் எல்லாரோட ஜாதியும் நீங்கள் பார்க்கணும், யார் பேரில் ஆரம்பிக்கலாம், இது ஒரு பெரிய ஒரு விஷயம். அடுத்து வந்து அதுக்கு ஒரு சின்ன வைப்பாங்க, ஒரு எம்பளம்.
ஆமா, லோகோ மாதிரி.
அந்த எம்பளம் என்ன வைக்கணும் அது பார்க்கணும். என்ன மாதிரி வியாபாரம் பண்ணுறோம் அது பார்க்கணும். என்ன வேலை, இப்போ வேலைன்னா என்ன வேலை செய்கிறோம், சேர போகிறோம் அப்படின்னு. இப்போ இந்து தர்மப்படி இதான் நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். வேறு மதத்துக்கு உள்ளிருக்கிற பிரச்சனைகள் நம்ம நாடியில் வந்தாலும் அதை நான் சொல்ல விரும்பலை. ஏன்னு கேட்டால், இந்து தர்மப்படி சில உயிர்களை கொல்லக்கூடாது. இப்போது கோமாதாவை இந்து தர்மப்படி கொல்லக்கூடாது, புரிஞ்சுட்டிங்களா? இப்போ இப்படி பல உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாது. சில தர்மங்கள் படி இந்த வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி சப்ஜெக்டே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது.
ஆமா.
இப்படி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு இதுக்கும் மதக்கும் மாறுது. அது வந்து எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி நவீனம் அப்படின்னு கலாச்சார கலப்படம்னு சொல்லுவோம் நான். அது கலாச்சார கலப்படத்தில் என்னென்னமோ நடக்குது. அப்போ அந்த வியாபாரம் ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே டக்குன்னு படுத்துரும். இப்போ தோல்வியான வியாபாரங்களை பற்றி நான் பேச விரும்பலை. இந்தியாவில் வளர்ச்சியான வியாபாரங்களை பற்றியே நான் பேசுகிறேன். நமது நாட்டில் வளர்ச்சியான வியாபாரங்கள் முதல்ல ஒரு சின்ன கம்பெனி எடுத்துக்கிறேன், டிவிஎஸ். நம்ம தாத்தா காலத்துலேருந்து நல்லா தானே இருக்குது, ரைட்டு.
ஆமா.
அவங்க எப்படி வளர்ந்தாங்கன்னு நீங்கள் படிச்சிங்க. அசோக் லேலண்டு, டாடா கம்பெனி. இப்போ பார்த்தா சில ஹோட்டல்ஸ், நம்ம உணவு விடுதிகள், இது சாதாரணமாக நம்ம இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடை இல்லையா? சின்னதாக ஒரு கடை வைக்கிறாரு, சூப்பராக வளர்ந்துடுறாரு. இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இப்போ நல்லா உள்ளுக்குள்ளே போய் அவங்கள நல்லா கேட்டிங்கன்னா, இப்போ பேப்பர், நியூஸ் பேப்பர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது, ஹிந்து பேப்பர். நான் இவங்கெல்லாம் எனக்கு பர்சனலாகவே நான் அவங்களோட பழகி வந்ததுனால சொல்கிறேன், வயிறு நிறைய சாப்பாடு போடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? astrology தூக்கி அப்புறம் வைங்க, சம்பாதிக்கிற பணத்தில் வயிறு நிறைய சாப்பாடு போடுவாங்க, அது குறைஞ்ச விலையில். நான் போய் ஹிந்துவில் ஒரு காரணம் கட்ட ஒரு என்னுடைய பணி காரணமாக இந்து கம்பெனிக்கு நான் போயிட்டு இருக்கும்போது 10 பைசாக்கு டிஃபன், 25 பைசாக்கு சாப்பாடு. இதே மாதிரி இருக்கும்போது அப்படியே அசோக் லேண்ட் எடுத்துக்கலாம், இதே மாதிரி தான் எண்ணூர் ஃபவுண்டரிஸ், டிவிஎஸ், இவங்களை சாப்பாடை கொடுத்து அதாவது வாய் வாழ்த்தலைன்னா வயிறு வாழ்த்தணும். இது பாசிட்டிவ். நெகட்டிவ் என்ன பண்ணுவான்னா, ரொம்ப கேவலமாக நடத்துவான் தன்னோட தொழிலாளர்களை.
ம்.
என்ன அந்த வியாபாரம்னா கண்டிப்பாக படுத்தே தீரும். ஏன்னா இப்போது நம்ம எல்லாம் ஒரு இடத்துல போய் சாப்பிட்றோம், நம்ம டிரைவரை விட்டுட்டு நீ வந்து அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு நம்ம ஒரு 1000 ரூபாய்க்கு சாப்பிட்றோம்னா அவருக்கு ஒரு 300 ரூபா கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா சாப்பிடுவார் அவர்.
ம்.
நீ போய் சாப்பிட்டுக்கோ வந்து போடுவான். நான் வந்து பல பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய ஒரு ஒரு இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு நல்ல நிலைமை காரணம் என்னென்னா, எனக்கு சாப்பாடு வைக்கிறோம்னா என்னுடைய தொழில், என்னுடைய பணியாளர்களை சாப்பிட்ருக்கணும். இது வந்து வம்சாவளியாக நாங்கள் செய்கிற ஒரு இது. என்னுடைய ஓட்டுநர் சாப்பிட்டான்ற செய்தி கிடைச்ச பிறகு தான் நான் சாப்பிடணும். என்கிட்ட வேலை செய்கிற அத்தனை பேருமே இது வந்து நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி தொழில் நிறுவனங்களிலிருந்து நான் கற்றுக்கிட்டேன். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1, அன்னதானம். பாயிண்ட் நம்பர் 2 நான் சொல்கிறேன், அது என்னென்னா, எல்லாமே பாருங்கள், அன்னைக்கு திஷ்டி சுற்றி போடுவாங்க.
ம்.
அண்ணாச்சி ஒரு சின்ன கற்பூரம் மாதிரி ஏற்றி போடுவார். ஒரு பெரிய நிறுவனம்னா பெரிய பூசணிக்காய் சுற்றி போடுவாங்க, கரெக்டாக?
கரெக்ட் தான் சார்.
லாபத்தில் பங்கு கொடுப்பாங்க. அது பார்த்துருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்ல.
கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ குஜராத் டைமண்ட் வியாபாரிகள்லாம் பயங்கரமாக காரெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. என்ன அங்கே இருக்கிற இப்போ சகோதர சகோதரிகள், முக்கியமாக சகோதரிகள் பல பேர் வந்து பல பெண் எல்லா பெண்களுமே எனக்கு தெரிஞ்சு இப்போ பல புகார்கள் இப்போ இந்த மாதிரி கம்பெனியில் தான் வந்திருக்காரு. நீங்கள் பாருங்கள். இப்போது நான் ரொம்ப ஒரு உறுதியாக சொல்லுவேன், ஜிவி கம்யூனிகேஷன்ஸுக்கு ஆங்கர் அப்படின்னு வந்தது டீனா மட்டும் தானே.
ஆமாம் சார்.
வேறு யாருமே நாங்கள் அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அந்த பாதுகாப்பு, இந்த டீனாவுக்கு எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியும், டீனாவும் எங்களை தப்பாக புரிஞ்சிக்காது, எங்களுடைய நிறுவனத்தை எந்த விதம் தப்பாக புரிஞ்சிக்காதுன்றதானே எங்களுடைய ஒரு ஃபஸ்ட்டு ஒழுக்கமே அதானே.
ஆமாம் சார்.
நீங்களாச்சு இப்போது ஜிவி கம்யூனிகேஷனோட நம்ம கேமரா கிருஷ்ணமூர்த்தி சாரும் நீங்களும் நம்ம ஜேவியர் எடிட்டர் சாரும் எல்லாம் மற்ற தம்பிங்களும் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா தம்பிங்களுமே நம்மளோட நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கிறோமா, 5 வருஷம். அன்னைக்கு பார்த்தா அதே தான். எவ்வளையோ பிரச்சனைகள் நம்ம கடந்து வந்தால் கூட ஒரு ஒரு மனசை ஒருத்தர் புண்படுத்திக்கலையே. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பேரே தைரியமாக சொல்லுவேன் நான், நக்கீரன் கோபால். அவருடைய வளர்ச்சி காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா சம்பளத்தை அவர் கையால் தான் கொடுப்பார். நான் கேட்டேன், எப்படிங்க பாசிபிள்னு கேட்டேன். இல்லை இல்லைண்ணா, அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, நம்ம உட்காந்து சம்பளத்தை அன்னைக்கு எங்கே இருந்தாலும் வந்துருவாரோம். ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர் கொடுக்க முடியலன்னா அவங்களுடைய குடும்பத்தார் விட்டு கொடுக்க சொல்வாராம். இப்போ நக்கீரன் அப்படின்ற ஒரு இதழ், ஒரு படிக்கக்கூடிய பத்திரிகை வந்து எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். என்ன, ஒரு பிரபல நடிகர், சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கக்கூடியவர், அவரை பற்றி நீங்கள் கேட்டு பாருங்கள். எல்லாம் சாப்பிட்டாங்களான்னு கேட்பாராம். எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாங்க.
அந்த அந்த வார்த்தைக்கு தான் முக்கியம், சாப்பாடு கூட முக்கியம் கிடையாது. சாப்பிட்டியா அப்படின்னு பல பேர் வந்து பணியாளர்களை வந்து ரெண்டாம் தரமாக நினைக்கக்கூடாது. அவங்க இல்லை நம்ம இல்லையே. இது வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக என்ன சொல்லுது, இந்த பணியாளர்களும் முதலாளிகளும் இரண்டு பேருமே வேறுபட்டல்ல, புரிஞ்சுங்களா? அது நம்ம நாட்டில் வந்து பணியாளர்கள்னு சொல்லக்கூடாது. இப்போ விவசாயிகள் அப்படின்னா நம்ம நாடோட எக்கனாமிக்கே அக்ரிகல்ச்சர் தான்.
விவசாயம் தான் நம்ம ஊரில். இப்போ விவசாயிகளுக்கு நம்ம எவ்வளோ சலுகைகள் கொடுத்தாலும் அவங்கள நம்ம என்னைக்காவது போய் நன்றி செலுத்துகிறோமா? இப்போது ஆயுத பூஜை, இப்போ வந்து என்னென்ன பூஜைலாம் சொல்கிறீங்க, அந்த பூஜையெல்லாம் எதுக்கு ஃபேமஸ்ஸு? மாட்டுப்பொங்கல், பொங்கல், இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க? எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணங்கள் இருக்குது. அப்போது அந்த காரணங்கள் வந்து லீவ் போடுறதுக்கு மட்டும் கிடையாது. அதுக்காக பாடுபட்ட மனிதர்களுக்கு நம்ம வந்து மரியாதை பண்ணணுன்றதான். அஸ்ட்ராலஜிக்கலாக வியாபாரம் செழிக்க ஒரே ஒரு விஷயந்தான் எனக்கு தெரிஞ்சு, ஒரு சிங்கிள் மேட்ரு பண்ணால் போதும், லாபத்தில் பங்கு.
பங்கு
ஆனால் அதை விட முக்கியமானது தொழிலாளருக்கு நித்தமும் அன்னதானம், நித்தமும் அன்னதானம்.
அன்னதான்
லாபத்தை கம்மியாக வச்சுக்கணும், லாபத்தை கம்மியாக வச்சுக்கிட்டு போதும் அப்படின்னு நினச்ச நிறுவனங்கள் நிறைய வளர்ந்துருக்கு. பல சோதனைகளும் காலங்களில் சோதனையான காலகட்டங்களில் நிற்கிது. இப்போ நான் வியந்து பார்க்குற ஒரு விஷயம் வந்து இந்த அசோக் லேண்டு ஃபேக்ட்ரி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, இன்னொரு பக்கத்தில். நான் அங்கே வாழ்ந்தவன் வளர்ந்தவன்றால சொல்கிறேன். கடலுக்கும் அதுக்கும் டிஸ்டன்ஸே வந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு 500 மீட்டர் கூட இருக்காது. ஆனால் சுனாமி ஒன்றுமே பண்ணலையே, ஒன்றுமே பண்ணலையே. அப்போது இந்து ஃபேக்ட்ரி, இந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க மவுண்ட் ரோட்டில். இன்றைக்கி அந்த இடத்துல போய் பாருங்கள், அப்படியே இருக்குது அந்த கட்டடம். இப்படி பல பல விஷயங்கள் சொல்லலாம். அமீர் மகால், அந்த அந்த ஒரு நவாப், அர்காட் நவாப் இருக்கார்ல, அவர் எவ்வளோ பண்ணுறாரு தெரியுமா உங்களுக்கு? என்ன லயோலா காலேஜ் எடுத்துங்க, நம்ம படித்த கல்லூரி தான், எப்படி இருக்குது?
செழிப்பா இருக்கு.
சர்ச் பார்க் பாருங்கள். என்ன இப்போ மயிலாப்பூரில் ஏதோ சிவசாமி ஸ்கூல், ஏதோ ஸ்கூல் சொல்லலாம், அது நல்லா தானே இருக்குது. என்ன முருகப்ப செட்டியார் குரூப்ஸ் ஆரம்பித்தாங்களே, அதெல்லாம் நல்லா தானே போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் போகிற காரணம் ஒரே ஒரு விஷயந்தாங்க. நல்லா போகிற காரணம் நல்ல சம்பளங்கள், நல்ல கவனிப்பு, முதலாளிகளோட அன்பு, தொழிலாளர்களோட கலந்து உரையாடுறது, தொழிலாளர் கவனத்தை செலுத்துறது பண்ணு. அது மாதிரி இருந்தால் அந்த வியாபாரம் நல்லா செழிக்க தான் செய்யும். அப்பப்போ ஒரு யாகம் பண்ணணும், அப்பப்போ வாஸ்து பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் வந்து பூஜைகள் பண்ணணும். இதை விட எல்லாம் முக்கியமான விஷயம், நம்மக்கிட்ட வேலை செய்ய தொழிலாளர்கள் நம்மளை விட்டு போகக்கூடாது. அவன் விடுறத அந்த வயிற்று எரிச்சல்னு சொல்கிறீங்க, அது கலோக்கியலாக சொல்கிறீங்க. வயிற்று எரிச்சல்னு நான் சொல்ல மாட்டேன். அவனுடைய மனசில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெரிய ஆதங்கத்தை வந்து சாபம் விடக்கூடாது. அவன் அவனுடைய ஃபேமிலியில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த முதலாளி குடும்பங்கள் போய் அட்டன் பண்ணணும். இப்போது நம்மளது ஊடக தொழிலில் பாருங்கள், என்ன எத்தனை டிவி நிறுவனம் நல்லா இருக்குது, மாடர்னாக எடுத்துக்கலாமே. ஊடகத்தில் பேர் சொல்ல விரும்பல, நீங்களே பார்த்துக்குங்க. எவ்வளோ டிவி நிறுவனங்கள் தமிழ்நாட்டை விட்டுருங்க, எடுத்துக்கலாம். என்டிடிவி, விஜய் டிவி, அந்த பக்கம் பிபிசி, சிஎன்என் நல்லா தான் இருக்குது. அப்போ அவங்க எப்படி பார்த்துக்குறாங்க இல்லையா? அதனால் இது ரொம்ப சிம்பிள் மேட்டர் தான். வியாபாரம் செழிக்க ஒன்றும் இல்லை. நல்ல ஜாதகம் உள்ளவங்க ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா அன்னதானம். பல நிறுவனங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் வச்சுருப்பாங்க, பிள்ளையார் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா,
பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
சாய்பாபா இது வச்சுருப்பாங்க பார்த்து.
ஆனா பிள்ளையார் நிறைய பார்த்துருக்கேன்.
ஆமாம், நான் போகிற நிறைய நிறுவனங்கள் சாய்பாபாவோட சிலை இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஏதாவது மகான்களோட ஆசைகள் இருக்கணும், அதான் நல்லா இருப்பாங்க அப்படின்னு ஜீவநாடின்னு சொல்லியிருக்கு. பழமையான அகத்தியர் உடைய பதிவுகள் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. இதுதான் சிம்பிள் என்னோட பதில். அந்த கேள்விக்கு இந்த பதில். Thank you.